கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று முதல் வாசகம் ஒன்று பேதுருவிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. நற்செய்தி வாசகம் மார்க்கு நற்செய்தியிலிருந்து. இந்த இரண்டு வாசகங்களும் நமக்கு தருகின்ற பாடம் என்னவென்றால், நாம் வாழுகின்ற நம்பிக்கையின் பொருட்டு நாம் கடவுளை காண்கிறோம், அதனால் விளையும் பயன் என்ன? அன்பானவர்களே, இன்றைய முதல் வாசகமாகிய ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் மூன்று முதல் ஒன்பது வரை உள்ள இறை வார்த்தைகளிலே, நீங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையின் பொருட்டு தந்தையாம் கடவுள் தமது வல்லமையால் உங்களை மீட்பின் நாளுக்காக காத்து வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கையின் பொருட்டு என்ன நம்பிக்கை? கண்ணால் கண்டால்தான் கடவுளை விசுவசிப்பேன் என்று சொல்லுபவர்கள் மத்தியில, கடவுள் இல்லை என்று சொல்லுகிற ஒரு கூட்டம் இருக்கின்ற இந்த உலகில, கண்ணால் காணாமலேயே கடவுள் இருக்கிறார், அவர் என்னை இயக்குகிறார், அவர் என்னை வழிநடத்துகிறார், அவர் எனக்கு நிலைவாழ்வை நிச்சயித்திருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு, கண்ணால் காணாதவை பற்றி ஐயமற்ற ஒரு நம்பிக்கையோடு வாழுகின்ற நமக்கு ஆண்டவர் தருகின்ற ஆசீர் மகத்தானது. இந்த நம்பிக்கையை நாம் எவ்வாறு நிரூபிப்பது? நான் என்னால் கண்ணால் நான் ஆண்டவரை காணவில்லை, ஆனால் விசுவசிக்கிறேன் நிரூபிப்பது எப்படி என்றால், நம் கண்ணால் காணும் சகோதரர்களோடு நாம் எவ்வாறு வாழ்கின்றோம், எவ்வாறு மன்னிக்கின்றோம், எவ்வாறு அன்பு செய்கின்றோம். அவர் சொல்லுகிறார், இந்த ஏழைகளில் யாராவது ஒருவருக்கு நீங்கள் ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தீர்கள் என்றால் அது எனக்கே கொடுத்தீர்கள் என்று சொல்லுகிறார். அதுதான் ஆண்டவர் மேல் நாம் அன்பும் நம்பிக்கையும் கொண்டிருந்தால் இதுதான் அடையாளம். அல்லாது நான் ஆண்டவரை நம்புகிறேன், அவரை அன்பு செய்கிறேன் என்று சொல்லி கண்ணால் காணும் மனிதனை நாம் அன்பு செய்யாமல் இருந்தால் நாம் பொய்யர்கள், நம் நம்பிக்கையும் வீணாகி போய்விடும். காரணம், நாம் இரு எஜமானர்களுக்கு வேலை செய்ய முயற்சிக்கின்றோம், அது ஒரு நாளும் வெற்றியை தராது. அதுதான் இந்த நற்செய்தி வாசகத்துல பாருங்க, மார்க்கு நற்செய்தி பத்தாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள வார்த்தைகளிலே ஒரு வாலிபன் ஆண்டவராகிய கிறிஸ்துவிடம் வந்து, நான் உங்களை பின்தொடர உங்கள் சீடனாக இருக்க விரும்புகிறேன், என்ன செய்யணும்னு கேட்கிறார். அவர் சொல்றாரு, பத்து கட்டளைகளையும் நீ கடைபிடி என்று சொன்னார். அவன் சொன்னான், இளமை முதலே கடைபிடித்து வருகிறேனே என்று பதில் கூறினான். அப்பொழுது சொன்னார், ஒன்று உன்னிடம் குறைபடுகிறது, உன்னிடம் இருப்பவற்றை விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு என்னை பின் செல் என்றார். அவன் முகம் வாடியவனாய் திரும்பி சென்று விட்டான் என்று நற்செய்தி கூறுகிறது. என்ன பொருள்? அவன் ஆண்டவர் சீடனாய் இருக்க விரும்பினான், அதே போல உலக பொருளையும் நேசித்தான். இரு எஜமானர்களுக்கு பணி செய்ய விரும்பினான். அது ஒரு நாளும் வெற்றியை தராது, ஆண்டவர் சீடனாய் இருக்க முடியாது. அப்படியானால் அவர் சொன்னார், பாருங்க, ஏழைகளுக்கு கொடுங்கள். ஆண்டவராய் கிறிஸ்து தருகின்ற எல்லா அறிவுரைகளும் பாடங்களும் இதுதான். அன்பின் கட்டளை. உன் சக மனிதனை அன்பு செய்தால் நீ என்னை அன்பு செய்கிறாய். சக மனிதனுக்கு நீ கொடுத்தால் எனக்கு கொடுக்கிறாய். அதுதான் நீ என்மேல் கொண்டுள்ள நம்பிக்கையின் அடையாளம். நாம் ஆண்டவரை ஒவ்வொரு திருத்தலங்களுக்காக தேடி தேடி அலையாமல் என் அயலானில் நான் ஆண்டவரை காண வேண்டும். என் குடும்பத்தில் இருக்கும் என் மனைவியிடம், என் கணவனிடம், என் பிள்ளைகளிடம், என் பெற்றோரிடம், வயது முதிர்ந்த ஒவ்வொரு மனிதரிலும் நான் ஆண்டவரை கண்டால் நான் ஆண்டவரை நம்புகிறேன், அவரை அன்பு செய்கிறேன் என்பது பொருள். அன்பானவர்களே, நம்மை நாமே சிந்திப்போம். அலசி ஆராய்ந்து நான் வாழ்கின்ற வாழ்க்கை எத்தகையதாய் இருக்கிறது, நிலைவாழ்வுக்கு தகுதியுடைய அந்த வாழ்க்கையா, நான் ஆண்டவர் மேல் கொண்டுள்ள நம்பிக்கை என் வாழ்க்கையிலே செயலாக வெளிப்படுகிறதா என்பதை சிந்திப்போம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே இறைவா, உமது திருக்குமாரன் இயேசு வழியாக எங்களுக்கு வாழும் வழிகளை நிறைய கற்றுத் தந்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த நாளிலும் உம்மேல் கொண்டுள்ள நம்பிக்கை, உம்மேல் கொண்டுள்ள அன்பு என் சக மனிதனை அன்பு செய்வதன் மூலம் நான் வெளிக்காட்ட வேண்டும் என்று கற்றுத் தந்திருக்கிறீர். நாங்கள் கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கை, அன்பின் அரசை கட்டும் அந்த நம்பிக்கை எங்களை நிலைவாழ்வுக்கு வழிநடத்தும் என்று சொன்னீரே ஐயா. இந்நாள் வரை நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நாங்கள் சிந்தித்து அலசி ஆராய்ந்து தகுதியற்ற வாழ்க்கையை முற்றிலும் நாங்கள் விட்டொழித்து உமக்கு தகுதியுடைய பிள்ளைகளாக வாழ ஆசீர் தர வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்த்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, நான் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில ஆவியானவர் தங்கும் ஆலயம் நான் என்ற உணர்வோடு வாழும் பொழுது, பிறரையும் நம் ஆலயமாக பார்க்கும் பொழுது நம்மிலே அன்பின் அரசு தானாகவே கட்டி எழுப்பப்படும். எனவே நம்மை ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.